Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏகாதசி அன்றைக்கி நான் என்னென்ன செஞ்சேன் அப்படின்னு கொஞ்சமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த கோயில் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊர் பெருமாள் கோயில். சொர்க்கவாசல் திறந்தது எல்லாமே இப்போ நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த பெருமாளோட அருள் கிடைக்கட்டும். வெள்ளிக்கிழமையே பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட விரதம் தொடங்கிட்டு இது வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ தான். காலையிலேயே இது வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. பவர்ணை பண்ணும்போது சனிக்கிழமை ஃபுல்லாகவே நான் விரதமாக இருந்திருந்தேன். சனிக்கிழமை நைட்டு ஒரு மூணு மணியை பக்கம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கெல்லாம் அபிஷேகம் செஞ்சுட்டு வாசல்லையும் கோலம் போட்டுட்டு அஞ்சு மணிக்கு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இருபத்தொரு காய்கறி போட்டு சமையல் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பாயசம் செஞ்சுட்டு முட்டைக்கோஸ் செஞ்சுட்டு வாழைக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருந்தேன். அகத்திக்கீரை மட்டும் பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து கிடைக்கல, சீக்கிரமாகவே நான் போகும்போது காலி ஆகிட்டு, அதனால் அது மட்டும் செய்யலை. பாக்கியெல்லாம் செஞ்சு நான் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். வெள்ளிக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா எல்லா சாமிக்கும் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அது மாதிரி சனிக்கிழமை பெருமாளுக்கு மட்டும் காலையில் பண்ணியிருந்தேன். பால் வந்து பசும்பால் வேணும் அப்படிங்கிறதுக்காக முதல் நாளே ஃப்ரிட்ஜில் பால் எடுத்து வச்சுருந்தேன். அது அந்த மேலே வந்து அந்த கொழுப்பு அந்த ஆடையெல்லாம் அப்படியே இருந்திருக்கும் போல இருக்குது, அது ஒரு மாதிரி ஆகிட்டு. அப்புறமா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த பாலை ஊற்றி நான் ஃபுல்லாக அபிஷேகம் செஞ்சு முடிச்சிட்டேன். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஷேர் பண்ண முடியல. அதேமாதிரி காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணியிருந்தேன். எப்போதும் போல் அன்றைக்கு உரிய திருவெண்பாவை திருப்பாவையும் படித்து முடிச்சுட்டு நம்ம வந்து பெருமாளுக்குரிய மந்திரங்கள்லாம் சொல்லி அன்றைக்கி என்னோடய விரதம் வந்து நல்லபடியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சிட்டு ரொம்பவே என் மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு.
நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியல. கொஞ்சம் உடம்பும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிகிட்ருக்கோமா, கொஞ்சம் நல்லாவே சளி பிடிச்சிருந்தது. அதனால் கொஞ்சம் மெதுவாக மெதுவாக செய்கிறதுனால நான் ரொம்ப வீடியோ எடுக்கலை. முதல் நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தது வேறு, லைட்டாக மைல்டான தலைவலி இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் விரதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரி நம்மளால் வீட்டில் இருந்தால் சரியாக வராது அப்படின்ட்டு நான் வந்து அன்றைக்கி கொஞ்சம் ஷாப்பிங் போகிறதுக்கு வெளில போயிட்டேன். அப்போ தான் நம்ம பகல் பொழுதையும் தூங்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் ரொம்பவே சிறப்பாக ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து பெருமாளுக்கு பார்த்திங்க அப்படின்னா பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் சாமி கும்பிட்டுருந்தேன். துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சுட்டு தேங்காய் உடச்சி வச்சு தீபதூப ஆராதனைலாம் காட்டியிருந்தேன். பெருமாள் கோயிலுக்கும் பார்த்திங்கன்னா துளசி வந்து துளசி மாலை சாமங்கி மாலைலாம் போட்டிருந்தேன். சிவன் கோயிலுக்கும் போய் அர்ச்சனை பண்ணியிருந்தேன். எல்லாமே கூட நான் ஷார்ட்டில் கூட போட்டிருந்தேன். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.